Tamil Media நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நவ்யா. வாங்க இன்றைய முக்கிய செய்திகளை பார்ப்போம். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்து நிதியாண்டுக்கான பட்ஜெட்டை மக்களவையில நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் வந்துட்டு அறிவித்தார். இந்த பட்ஜெட் தாக்கல்ல பீகார், ஆந்திராவுக்கு பல்வேறு திட்டங்களானது அறிவிக்கப்பட்ட நிலையில தமிழ்நாடு என்ற வார்த்தையே வந்துட்டு அதுல இடம்பெறவில்லை. அது மட்டுமின்றி மெட்ரோ திட்டங்களுக்கு நிதி ஒதுக்க வேண்டும் என்று முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வலியுறுத்தியும் நிதியானது ஒதுக்கப்படவில்லை. மேலும் அத்துடன் எய்ம்ஸ் மருத்துவமனை குறித்தும் எந்த அறிவிப்பும் வரவில்லை. வருமான வரி கணக்கை ஒரு குறிப்பிட்ட நாட்களுக்குள் கட்டவில்லை என்றால் அது குற்றமாக கருதப்பட்டு வருகிறது. இந்த நிலையில மக்களவையில பட்ஜெட்டை தாக்கல் செய்து பேசிய நிர்மலா சீதாராமன் அவர்கள் வருமான வரி கணக்கை குறிப்பிட்ட நாட்களுக்குள் கட்டவில்லை என்றால் இனி அது குற்றமாகாது என கூறியிருக்கிறார். அது மட்டுமின்றி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றாம் ஆண்டு வருமான வரி சட்டம் ஆறு மாதங்களுக்குள் சீராய்வு செய்யப்படும் என்றும் அவர் அறிவித்தார். இந்தியாவில் ஊடுருவும் வங்க தேசத்தினருக்கு உதவ மேற்கு வங்க முதல்வர் விரும்புவதாக பாஜக பொதுச் செயலாளர் ரவிசங்கர் பிரசாத் அவர்கள் வந்துட்டு குற்றம் சாட்டியிருக்கிறார். அண்டை நாடுகளில் துன்புறும் மத சிறுபான்மையினருக்கு உதவ மத்திய அரசு கொண்டு வந்த சிஏஏ சட்டத்தை மம்தா எதிர்ப்பதாக அவர் கூறியிருக்கிறார். அது மட்டுமின்றி இந்தியாவை பலவீனப்படுத்த முஸ்லிம் மக்கள் தொகை அதிகரிக்கவே அடைக்கலம் கொடுக்க தயார் என மம்தா கூறியிருக்கிறார் என விமர்சனம் செய்துள்ளார். வெளிநாடுகளை சேர்ந்த நிறுவனங்கள் மீதான கார்ப்பரேட் வரி பட்ஜெட்டில் குறைக்கப்பட்டுள்ளது. மக்களவையில் பட்ஜெட்டை தாக்கல் செய்து பேசிய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் தற்போது நாற்பது சதவீதமாக உள்ள கார்ப்பரேட் நிறுவன வரியை முப்பத்தி ஐந்து சதவீதமாக குறைக்கப்படுவதாக குறிப்பிட்டிருக்கிறார். அதே போல முதலீட்டாளர்கள் மீது விதிக்கப்படும் ஏஞ்சல் வரி முழுவதும் ரத்து செய்யப்படுவதாகவும் அவர் கூறியிருக்கிறார். சோலார் மின் உற்பத்தி திட்டம் மூலம் ஒரு கோடி வீடுகளுக்கு முன்னூறு யூனிட் இலவச மின்சாரம் அளிக்கப்படும் என்று பட்ஜெட்டில் நிர்மலா சீதாராமன் அவர்கள் வந்துட்டு அறிவிப்பு தெரிவித்துள்ளார். மேலும் அதிக பத்திரப்பதிவு நடக்கும் மாநிலங்கள்ல கட்டணங்களை குறைக்க நடவடிக்கையானது எடுக்கப்படும் என்றும் அவர் உறுதியளித்துள்ளார். அது மட்டுமின்றி தமிழ்நாட்டில் சமீபத்துல பொது அதிகார ஆவணப்பதிவு கட்டணம் உயர்த்தப்பட்டது குறிப்பிடத்தக்கது. பட்ஜெட்டில் ரயில்வே துறைக்கு அதிக நிதி ஒதுக்கீடு செய்யப்படும் என்ற எதிர்பார்ப்பானது நிலவியதால் கடந்த சில நாட்களாகவே ரயில்வே பங்குகள் தொடர்ந்து உயர்ந்து வந்தன. ஆனால் ரயில்வே துறை குறித்த எந்த ஒரு அறிவிப்பும் பட்ஜெட்டில் இடம்பெறவே இல்லை. இதனால் ரயில்வே துறை சார்ந்த பங்குகள் கடுமையாக சரிந்துள்ளன. குறிப்பாக ஐஆர்சிடிசி, ஐஆர்எஃப்சி, ஆர்விஎன்எல் பங்குகள் ஐந்து சதவீதம் வரை சரிந்ததால் முதலீட்டாளர்கள் மிகவும் அதிர்ச்சியாக இருக்கின்றனர்.
காங்கிரஸ் கட்சியின் தேர்தல் வாக்குறுதிகளை அப்படியே காப்பியடித்து பட்ஜெட்டை தயார் செய்திருப்பதாக காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன் கார்கே அவர்கள் விமர்சனம் செய்துள்ளார். நாட்டின் முன்னேற்றத்திற்காக இந்த பட்ஜெட் ஆனது பாஜக அரசு தயாரிக்கவில்லை, தனது அரசை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக பட்ஜெட் ஆனது தயாரிக்கப்பட்டுள்ளதாக அவர் கூறியிருக்கிறார். மேலும் பத்து ஆண்டுகள் தொடர் போராட்டத்திற்கு பிறகு வேலை வாய்ப்பு குறித்து அறிவிப்பு வெளிவந்துள்ளது எனவும் தெரிவித்துள்ளார். பட்ஜெட்ல தங்கத்தின் மீதான சுங்கவரி குறைந்ததை அடுத்து தங்கத்தினுடைய விலை சவரனுக்கு ரூபாய் இரண்டாயிரத்தி எண்பது குறைந்துள்ளது. ஒரு சவரன் தங்கத்தினுடைய விலை ரூபாய் ஐம்பத்தி நாலாயிரத்தி நானூத்தி எண்பதுக்கு விற்பனையான நிலையில தற்போது ரூபாய் ஐம்பத்தி இரண்டாயிரத்தி நானூறுக்கு விற்பனையாகிறது. ரூபாய் ஆறாயிரத்தி எட்நூத்தி பத்துக்கு விற்கப்பட்ட ஒரு கிராம் தங்கம் தற்போது ரூபாய் இருநூற்றி அறுபது குறைந்து ரூபாய் ஆயிரத்தி ஐநூத்தி ஐம்பதுக்கு விற்பனையாகிறது. ஒரு கிராம் ஆபரண தங்கத்தின் விலை ரூபாய் ஆறாயிரத்தி எட்நூத்தி இருபத்தி ஐந்தாக இருந்தது குறிப்பிடத்தக்கது. பட்ஜெட் தாக்கல் செய்யும் ஒவ்வொரு முறையும் திருக்குறள் உள்ளிட்ட தமிழ் இலக்கியங்களை மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் மேற்கோள் காட்டுவது ஒரு வழக்கமான செயலாக இருந்து வருகின்றது. இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் முதல் முறையாக பட்ஜெட் தாக்கல் செய்ததில் இருந்து இந்த வழக்கத்தை அவர் பின்பற்றி வருகிறார். இம்முறை தனது உரையில் எதையும் மேற்கோள் காட்டவில்லை. இதனை விமர்சித்து தமிழை புகழ்வதெல்லாம் வெறும் தேர்தல் நாடகமா என நெட்டிசன்கள் கேள்வி எழுப்பியிருக்கின்றார்கள். அனைவருக்குமான பட்ஜெட்டை நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் தாக்கல் செய்ததாக பிரதமர் மோடி பெருமிதம் அடைந்துள்ளார். பட்ஜெட் குறித்து கருத்து தெரிவித்துள்ள அவர், கல்வி மற்றும் திறன் மேம்பாட்டிற்கு பட்ஜெட்டில் முக்கியத்துவம் அளிக்கப்பட்டுள்ளதாகவும் சமூகத்தின் அனைத்து படிநிலைகளையும் இந்த பட்ஜெட் வலுப்படுத்தும் என்றும் அவர் கூறியிருக்கிறார். மேலும் ஏழைகளுக்கும் இளைஞர்களுக்கும் இது மிகவும் பலனளிக்கும் என்றும் அவர் கூறியுள்ளார். மேலும் இது மாதிரியான அரசியல் தகவல்களையும் செய்திகளையும் தெரிந்து கொள்ள தமிழ் மீடியாவுடன் இணைந்திருங்கள். நன்றி.